தேவமாதாவின் வணக்க மாதம் May 18. தேவமாதா தமது திருமைந்தனிடம் அடைந்த சந்தோஷத்தின் பேரில். கன்னிமரியாள் தமது மைந்தனை பார்த்தபொழுது அடைந்த சந்தோஷம். மிகுந்த நேசமுள்ள கன்னிமரியாள் அளவில்லாத அன்புக்குரிய தமது மைந்தனாகிய இயேசுவை பார்த்தபொழுது ஆத்துமமானது மிகுதியான சந்தோஷத்தால் நிரப்பப்பட்டது. எல்லா மனிதரிலும் சௌந்தரியமுள்ளவராயிருக்கிற இயேசுநாதரிடத்தில் சகல இஷ்ட பிரசாதங்களும் ஞான திரவியங்களும் தேவ லட்சணங்களும் அடங்கியிருக்கிறதென்றும் அவர் உலகத்தை ரட்சிக்கிறதற்கு அனுப்பப்பட்டவர் என்றும் எண்ணிக்கையில்லாத ஆத்துமங்களை மோட்சத்துக்கு கூட்டிக் கொண்டு போவாரென்றும் அவர் மெய்யான சர்வேஸ்வரனாகையால் மனுக்குலத்தார் எல்லோரும் அவரை ஆராதிப்பார்களென்றும் கன்னிமரியாள் அறிந்து மகிமையை அவர் அடைந்ததினால் சொல்லிலடங்காத மகிழ்ச்சி வணக்கத்துடன் அவருக்கு ஊழியம் செய்து வந்தார்கள். இவ்வாறு நாமும் திவ்ய நன்மையை வாங்கும் பொழுது தேவமாதாவின் திருமைந்தனாகிய இயேசுநாதர் நமது ஆத்துமத்தில் வருகிறார் என்பது நிச்சயமாகையால் மிகுந்த பக்தி வணக்கத்தோடும் சிநேகத்தோடும் அவரை உட்கொள்ள கடவோம். அவரோடு பேசின பொழுது அடைந்த சந்தோஷம். கன்னிமரியாள் தமது திருக்குமாரனோடு சல்லாபித்த பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். வேதத்துக்கடுத்த சத்தியங்கள், திருச்சபையில் ஸ்தாபிக்கப்படும் ஒழுங்குகள், அதில் நடக்கப் போகும் அதிசயமான வர்த்தமானங்கள், வேத சாட்சிகள் தங்கள் பிராணனை கொடுக்கப் போகும் அதிசய துணிவு, உலக முடிவு பரியந்தம் எண்ணிக்கையில்லாத மகாத்மாக்கள் செய்யும் புண்ணியங்கள் ஆகிய இவைகள் எல்லாவற்றையும் இயேசுநாதர் தமது அன்னைக்கு வெளிப்படுத்தினார். கன்னிமரியாயோ அவருடைய வார்த்தைகளை மிகுந்த வணக்கத்தோடு கேட்டு அவர் திருவுளம் பற்றினவைகளை எல்லாம் இடைவிடாது தியானித்து மிகவும் மகிழ்ந்தார்கள். வேதத்தில் உண்டான சத்தியங்களை கிறிஸ்தவர்கள் அடிக்கடி தியானித்தால் ஞான சந்தோஷத்தை அடைவார்கள் என்பதற்கு சந்தேகமில்லை. ஆனால் அழிந்து போகிற உலக காரியங்களின் மேல் கவலை வைத்து அழிவில்லாத வேத காரியங்களின் மட்டில் அசட்டையாக இருந்தால் பிரயோசனம் என்ன? அழிந்து போகிற சரீரத்துக்காக வெகு பிரயாசைப்பட்டு முடிவில்லாத நித்திய வாழ்விற்கு வழியாயிருக்கிற வேதத்தை அறியாதிருந்தால் பலனேது? ஆகையால் வேத ஒழுங்கின்படி நடக்கும்படிக்கும் வேத காரியங்களை பக்தியோடு தியானித்து அறியவும் அவைகளை உறுதியாய் விசுவசிக்கவும் வேண்டிய உதவிகளை தேவதாயாரிடம் கேட்க கடவீர்களாக. அவர் தம்முடைய வேதம் போதிக்கிறதை கேட்டபொழுது அடைந்த சந்தோஷம்.
இயேசுநாதர் வேதத்தை போதிக்கும் பொழுது கன்னிமரியாள் சந்தோஷமடைந்து தமது குமாரன் எண்ணிலடங்காத அற்புதங்களை செய்கிறதையும் அவரை பின் செல்ல திரளான சனங்கள் வருகிறதையும் ஆரோக்கியத்தை அடைவதற்காக அவரை பிணியாளர் தேடுகிறதையும் எங்கும் உள்ள மனிதர் அவருக்கு புகழ்ச்சி, நமஸ்காரம், ஆராதனை செய்கிறதையும் தேவமாதா கண்டு மிகுந்த சந்தோஷமடைந்தார்கள். அன்றியும் இயேசுநாதருடைய சீஷர்களும் அவருடைய திருவாக்கியங்களை அதிசயத்தோடு கேட்டவர்களும் அவரால் பிணி தீர்க்கப்பட்டவர்களும் ஏன் உயிர் பெற்றவர்களும் தேவமாதாவிடத்தில் வந்து வணங்கி அப்பேற்பட்ட குமாரனை பெற்றதினால் தோத்திரம் சொல்லி பேறு பெற்றவர்கள் என்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றும் புகழ்ந்து வருகையில் அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும். நாமும் கன்னிமரியாய்க்கு மகிழ்ச்சி வருவிக்க வேண்டும் என்ற ஆசையோடு நமக்காக பெற்ற குமாரனை குறித்து அன்னைக்கு தகுதியான மங்கள வார்த்தையை சொல்லக்கடவோம். செபம். என் திவ்ய தாயாரே, என் பேரில் மிகுந்த அன்பு வைத்து எனக்கு எண்ணிக்கை இல்லாத உபகாரங்களை செய்து இஷ்டப்பிரசாதத்தால் வருகிற மன அக்களிப்பை என் ஆத்துமத்தில் விளைவிக்கும்படி எவ்வளவு பிரயாசைப்பட்டீர். நான் உமக்கு சந்தோஷம் வருவிக்கத்தக்கதாக இன்று வரையிலும் எதிலும் பிரயாசைப்பட்டவனல்ல. ஆகையால் உமது திருமைந்தனாகிய இயேசுநாதர் வெளிப்படுத்தின வேத சத்தியங்களை இனியேனும் அறிந்து விசுவசிக்கவும் அதன்படி நடக்கவும் ஆசையாயிருக்கிறேன். இயேசுநாதரிடத்தில் நீர் அடைந்த சந்தோஷத்தை பார்த்து என் ஆசை நிறைவேறும்படி என் பேரில் தயவாயிருந்து எனக்கு உதவி செய்தருளும். ஆமேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 18ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: உங்களுடைய காவலான சம்மனசையும் அவரால் உங்களுக்கு வந்த உபகாரங்களையும் நினைத்து அவருக்கு தோத்திரம் சொல்லுகிறது. புதுமை. மகா பேர் பெற்ற சில்வைரா கொன்சேலஸ் என்னும் இயேசு சபை குருவானவர் ஆப்பிரிக்காவில் உள்ள மோனோ மொத்தப்பா என்னும் நாட்டுக்கு மெய்யான வேதத்தை பிரசங்கிக்க போன பொழுது தம்மோடு தேவமாதாவின் ஒரு படத்தை எடுத்து சென்றார். அவ்விடத்தில் சேர்ந்த தம் அரசரின் பிரதானிகளில் ஒருவன் அவரை காண வந்தபோது அவர் அறையில் இருந்த படத்தை கண்டு இது உயிருள்ள உருவமோ உயிர் அல்லாத உருவமோ என கண்டுகொள்ள முடியாததால் அரசரிடத்தில் வந்து அந்த குருவானவரிடத்தில் நான் அழகுள்ள ஒரு பெரிய ராக்கினியை கண்டேன் என்று சொன்னான்.
அரசர் அந்த ராக்கினியை காண வேண்டுமென்று ஆர்வத்தோடு குருவானவரிடத்தில் ஆள் அனுப்பி, ஆண்டவரே, நீர் நம்மண்டைக்கு உம்முடன் இருக்கும் ராக்கினியை கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று மன்றாடினார். குருவானவர் மன்னரின் வேண்டுகோளின்படி அவர் அண்டையில் வந்து தேவமாதாவின் படமல்லாமல் தம்மோடு வேறு ராக்கினி இல்லாமையால் அதை எடுத்து மன்னருக்கு காண்பித்தார். மன்னர் அப்படத்தைக் கண்டு அளவில்லாத ஆனந்தங்கொண்டு தம்முடைய அறையில் மிகுந்த அலங்காரத்தோடு வைக்கச் சொன்னார். அன்று இரவில் தேவத்தாய் மிகுந்த பிரகாசத்தோடு அந்த படத்தின் வடிக ரூபமாய் அவரது நித்திரையில் தம்மை காண்பித்து அவரிடம் பேசினார்கள். ஆனால் அரசரால் இவைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதைப்போல் 5 நாள் இரவிலும் சம்பவித்ததைக் கண்ட அரசர் குருவானவரிடத்தில் வந்து, அந்த ராக்கினி என்னோடு அறியாத பாஷையில் பேசுகிறதினால் நான் கஸ்திப்படுகிறேன், அதை அறியும்படி என்ன செய்யலாம் என்று கேட்டதற்கு குருவானவர் பதில் மொழியாக, அந்த பரம ராக்கினி பேசுகிற மொழி பரலோக மொழியானதால் அதை அறிய வேண்டுமானால் ஞானஸ்நானம் பெற்று மெய்யான வேதத்தை அனுசரித்தால் அறியலாம் என்று சொன்னார். அதை கேட்ட அரசர் அந்த மொழியை அறிய ஆசையுள்ளவராய் இருந்ததால் ஞானஸ்நானத்திற்கு சம்மதித்து செபங்களும் வேத பிரமாணங்களும் படித்த பிறகு அவரும் அவருடைய தாயாரும் பிரதானிகள் அநேகரும் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அப்பொழுது தேவமாதா பேசுகிற மொழியை அறிந்து தாம் ஞானஸ்தானம் பெறுவதற்கு அந்த பரமராக்கினி தெரிந்து கொண்ட வழி இதுதான் என்று நிச்சயித்து அன்னைக்கு நன்றியறிந்த தோத்திரம் சொல்லி அது முதல் மெய்யான வேதத்தில் பிரமாணிக்கமாயிருந்தார். கிறிஸ்தவர்களே, உங்கள் மனதில் பரிசுத்தாவியாகிய சர்வேஸ்வரன் கொடுக்கிற ஞான ஏவுதல்களை நீங்கள் கேட்கும்படியாக தேவமாதாவின் அனுகிரகத்தை மன்றாடுங்கள்.